நடிகர் அஜித்தோட திரையுலக வாழ்க்கையிலேயே வாமு வாபி அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது வாலிக்கு முன் வாலிக்கு பின் அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்னதான் ஆசை, வான்மதி, காதல் கோட்டை இது மாதிரியான வெற்றி படங்களை அஜித் அவர்கள் கொடுத்திருந்தாலும் கூட அந்த படங்களில் அஜித்துக்கு பதிலாக வேற எந்த ஹீரோ நடிச்சிருந்தாலும் அந்த படம் ஓடி இருக்கும். ஆனால் வாலி படம் அவருக்காகவே எழுதப்பட்ட ஒரு திரைக்கதை. அவருடைய நடிப்பு திறமைக்காக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தீனி போட்டே ஆகணும் அப்படின்னு எழுதப்பட்ட ஒரு திரைக்கதை. ஸோ அதனால தான் அந்த படம் வெறும் கமர்ஷியலாக பிளாக் பஸ்டர் ஹிட்டு மட்டும் கிடையாது, இன்று வரைக்கும் அஜித்தோட நடிப்புக்கான சான்றா இந்த வாலி படம் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இயக்குனர் எஸ் ஜே சூர்யாவோட முதல் படம், முதல் படத்திலேயே தான் ஒரு தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத சக்தி அப்படிங்கிறத நிரூபிச்சிருப்பாரு. இப்போ எதுக்கு வாலி படத்தை பற்றி இந்த வாலி புராணம் அப்படின்னா, இந்த படம் அப்போ ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படம். இப்போ மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வேற லெவலில் தெறிக்க விட்டுருக்கு அப்படிங்கிறதான் விஷயம். ஏன்னா இந்த படத்தை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவர் பேர் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான் தன்னுடைய நந்தினி பிக்சர்ஸ் மூலம் வாலி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சென்னையில் பல தியேட்டரில் இந்த படத்துக்கு வேற லெவல் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்காங்க நம்ம அஜித் ரசிகர்கள். சென்னையில் மட்டும் Kamala, Kasi, Rohini, P V R complex, A G S complex, Vetri இது மாதிரியான பல தியேட்டரில் இந்த படம் ரிலீஸ் செய்யப்பட்டு இப்போ வந்து தெறிக்க விட்டுருக்காங்க அஜித் ரசிகர்கள். அது மட்டும் கிடையாது, செங்கல்பட்டு, திருச்சி இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கா வாலி படம் வந்து இப்போ அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு ஒரு படம் ரிலீஸ் செய்யப்பட்டு ஏதோ முதல் படத்துக்கு அது ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இப்படி ஒரு கொண்டாட்டத்தை அஜித் ரசிகர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த வாலி படத்தோட அட்டகாசமான த்ரில்லர் திரைக்கதையும். அது மட்டும் கிடையாது, இப்போ அஜித் நடித்த thunivu ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ vidaamuyarchi அப்டேட்டும் வரமாட்டேது. ஸோ வாலியை சேர்த்து கொண்டாடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அஜித் ரசிகர்லாம் இந்த வாலி படத்தை கொண்டாடுறாங்க. அதுக்கு முன்னாடி வாலி படத்தை தியேட்டரில் பார்க்காத அந்த டூ கே கிட்ஸும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்க ஒரு த்ரில்லர் படமா அப்படின்னு வியந்து பார்க்குறாங்க. ஸோ வாலி ரீ ரிலீஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் இந்த படத்தை திரும்பவும் தியேட்டரில் போய் பார்ப்பீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.